இதுவரை தமிழ்நாட்டுல யாரும் இது நாய் பிடிக்கிற வண்டி, இந்த வண்டியில நான் ஏற மாட்டேன், எனக்குன்னு ஸ்பெஷலா ஒரு வண்டியை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு யாரும் சொன்னது கிடையாது. அமலாக்கத்துறையினாவே, வருமான வரித்துறையினாவே, சிபிஐனாவே இன்று கேலி பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவிற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கும் சேர்த்து ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. நீ 2500 கோடி இல்ல 10,000 கோடி கொடுத்தீங்கனாலும் உன் கல்வி திட்டத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு எதிர்த்து அடிக்கிறார். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா BJP சேர்ந்த அத்தனை பேருமே ஒரு வாசகத்தை பயன்படுத்திட்டு வராங்க, முதலமைச்சர் கைது செய்யப்படுவார். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். நேத்து ஒரு tasmac குடோன் தலைமை அலுவலகம், கடைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் முற்றுகை போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு அறிவிச்சு ஒண்ணு நடத்தியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியினர் சும்மா சாதாரணமாக அவர்கள் ஒரு வேலையை செய்யல, அவர்களுக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. அவர்கள் அந்த திட்டத்தை வைத்து வியூகம் வகுக்கிறார்கள். சும்மா விளையாட்டுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல், எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் அமலாக்கத்துறையை இடி ரைடுக்கு அவங்களே அனுப்புறாங்க. அவங்களே அனுப்பி அந்த ரைடு வருவதற்கு முன்பே ஒரு 1000 கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே ஒரு பிரஸ் ரிலீஸ் அமலாக்கத்துறை வெளியிட்டு போகுது. இப்ப இதுல பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை வராங்களா, ஊழல்னு சொல்லிடுவாங்களா, அத பத்திரிகைகளை செய்தியா வரும், ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழல் நடந்திருக்கிறத வச்சு அந்த அடிப்படையில அரசுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களாம். நெருக்கடி கொடுப்பதற்காக ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த எச் ராஜானுடைய பேச்சுலாம், நான் ஏத்துற வண்டியில நான் ஏற மாட்டேன்
இந்த வண்டியில ஏற மாட்டேன் நான். இது என்ன நாய் ஏத்துற வண்டி? இதுதான் நாய் ஏத்துற வண்டியில நாங்க ஏன் ஏத்தணும்? இல்ல, நாங்க அந்த வண்டியில ஏற மாட்டேன்.
அப்படின்ற அநாகரிகமான ஆதிக்க திமிருதனமான அந்த மனோபாவத்தோட அவர் நடந்துகிட்ட விதம் மிக மிக தமிழர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒன்று. அவருக்கு எங்கிருந்து அந்த மாதிரியான ஆதிக்க அந்த திமிர் வருதுன்றே தெரியல. நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஆயிரக்கணக்கான போராட்டங்கள் நடக்குது, ஆயிரக்கணக்கான பொதுக்கூட்டங்கள் நடக்குது, ஆயிரக்கணக்கான சாலை மறியல்கள் நடந்திருக்குது. எல்லாரையும் காவல்துறையினர் வாகனத்தில் ஏற்றுவார்கள். இதுவரை தமிழ்நாட்டுல யாரும் இது நாய் பிடிக்கிற வண்டி, இந்த வண்டியில நான் ஏற மாட்டேன், எனக்குன்னு ஸ்பெஷலா ஒரு வண்டியை ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு யாரும் சொன்னது கிடையாது. ஆனா H Raja நேற்று அந்த மாதிரியான தன்னுடைய ஆணவத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். நீங்க ஒவ்வொருவரும் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களை அவர்களுடைய பேச்சுகளையும் அவர்களுடைய நடத்தைகளையும் கூர்ந்து கவனித்து பார்த்தோம் என்றால் அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் அவர் மிகப்பெரிய ஒரு கலவரத்தை திட்டமிட்டு உருவாக்க பிளான் பண்ணியிருக்கிறார்கள். அவர்கள் வன்முறையை தூண்டும் விதத்தில் பேசுகிறார்கள். அதுவும் குறிப்பாக என்ன சொல்கிறார் என்றால் அண்ணாமலை, இதில் 1000 கோடிலாம் இல்ல, 40,000 கோடிக்கு மேல் இதில் ஊழல் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படி என்று அள்ளி தெரிக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் இதில் A1 குற்றவாளி முதலமைச்சர் MK Stalin அப்படின்னு சொல்றார். என்ன வாய் நீளுது? ஒரு முதலமைச்சரோட பார்த்துட்டு எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம, எந்த விதமான ஆதாரமும் இல்லாம A1 குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து பேசிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இது எவ்வளவு பெரிய ஆபத்தான விளைவு. இதே மாதிரி தான் 2012 2G வழக்குல 1,76,379 கோடி ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஊழல் நடந்திருக்கு இல்லை, இழப்பு, மத்திய அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த அண்ணா ஹசாரே என்ற ஒரு முதியவர் கிட்டத்தட்ட 260 மணி நேரத்திற்கு மேல் உண்ணாவிரதம் யுத்தத்தில் உட்கார்ந்தார். அது நாடு முழுக்க மிகப்பெரிய நியூஸ். ரோட்ல போறவன் வரவன் அத்தனை பேருமே அண்ணா ஹசாரே உண்ணாவிரதம் இருக்கார், காந்தியை புதுசா ஒரு காந்தி பிறந்து வந்துட்டாரு, காந்தி மாதிரியே இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த டுபாக்கூர் வேஷம் போட்டு மன்மோகன் சிங் ஆட்சிக்கு கெட்ட பெயரை உருவாக்கி அந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பினார்கள். அதன் பின்னாடி 2014 நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைத்தார். அதோட இன்னை வரல அண்ணா ஹசாரே எங்க இருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காருன்னே தெரியாது. அவருக்கு கொடுத்த ஸ்கீம், அவருக்கு கொடுத்த வேலை திட்டம் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் அப்பப்ப ஒரு ஒரு பிளான் கொடுத்து ஒவ்வொரு ஆளையா உள்ள இறக்குவாங்க. இறக்கி அது இதுல வந்துட்டு அந்த அந்த டிராமாவை நடிச்சு முடிச்சுட்டு அவங்கவுங்க போயிடுவாங்க. இதெல்லாம் RSS உடைய திட்டம். அதே மாதிரிதான் இப்போது 40,000 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அமலாக்கத்துறை எடப்பாடி ஆட்சி காலத்துல தலைமைச் செயலகத்துல அமலாக்கத்துறை ரைடு நடத்துது. அது என்னாச்சு? அதாவது அப்போதைய தலைமைச் செயலாளர் ராம்மோகன் ராவ் அவர் இன்னும் அழகா நல்ல முறையில தான் இருந்துட்டு இருக்காரு. சேகர் ரெட்டி வீட்டுல ரைடு பண்ணாங்க, அது என்ன ஆனது? முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுல ரைடு பண்ணாங்க, அது என்ன ஆனது? டிடி தினகரன் வீட்டுல ரைடு பண்ணாங்க, அது என்ன ஆனது? இப்படி வரிசையா அவங்க ரைடு பண்ணி அவங்களுக்கு சேகரித்த ஆதாரங்கள் என்ன, அந்த வழக்குகள் மீதெல்லாம் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? ஏன் சமீபத்தில் கூட வந்து முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சம்பந்தி வீட்டுல ரைடு நடந்தது, அதுல எடுக்கப்பட்ட ஆதாரங்கள் என்ன, அதன் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? இப்படி அமலாக்கத்துறையினாவே, வருமான வரித்துறையினாவே, சிபிஐனாவே இன்று கேலி பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு நம்பகத்தன்மையை இழந்து கொண்டிருக்கிறது. நீங்க ரைடு அடிக்க வேண்டியது இல்லை, தேவை இல்லைன்னு சொல்ல மாட்டோம். நீங்க ரைடு தாராளமா அடிக்கலாம், சோதனை செய்யலாம், அதையெல்லாம் எங்களுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அதற்கு முன்பு நீங்க ஏதாகிலும் ஒரு FIR file பண்ணி இதனுடைய அடிப்படையில் தான் நாங்க இந்த சோதனை நடத்துறோம் அப்படின்னு வந்து சொல்லணுமா இல்லையா? எதையுமே சொல்லல. எந்த அடிப்படையில் வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க, யார் கொடுத்த புகாரு அப்படின்றது எதுவுமே இல்லாம அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்தி போற போக்குல சோதனையில ஒன்னும் என்ன எடுத்தாங்க ஏது எடுத்தாங்க இல்ல, அவர் அறிக்கை ஸ்டேட்மெண்ட் 1000 கோடி ரூபாய் கைப்பற்றியிருக்கிறோம், அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போறீங்க அப்படின்னா இதை எதை காட்டுகிறது? அமலாக்கத்துறையின் மீது நம்பிக்கை இழக்க வைக்கிறது. இப்ப தொடர்ந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா மத்திய அரசாங்கத்தின் மூலமாக அவர்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களை நீதிமன்றத்தில் நீதிபதிகளாக நியமனம் செய்து கொள்வார்கள். தேர்தல் ஆணையரை நியமனம் செய்வதில் முறைகேடு செய்கிறார்கள். சிபிஐ அமலாக்கத்துறை அதிகாரிகளை நியமனம் செய்வதில் அதுல தவறு நடக்குது. அவர்கள் எல்லாமே ஏவல் துறை அதிகாரிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் மிக மிக இந்தியாவிற்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்கும் சேர்த்து ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் கூர்மையாக, தமிழர்கள் கூர்மையாக கவனிக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோம். ஏன் இதை கூர்மையாக கவனிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இவர்கள் எப்படியாவது இப்போது இருக்கக்கூடிய திமுக ஆட்சியை மீண்டும் 2026 வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். அதற்காக தான் அவர்கள் திட்டமிட்டு இந்த மாதிரியான பரப்புரைகளையும் பிரச்சாரங்களையும் கட்டவிழ்த்து விட்டு வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். நாம ஏன் திமுக ஆட்சி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்? இப்ப இந்தியாவிற்கே முன்மாதிரியாக தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து நமது முதலமைச்சர் இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்கா நிற்கிறாங்க. மும்மொழி கொள்கை எங்க மாநிலத்துக்கு வேண்டாம், எங்களுக்கு ஏற்கனவே இருமொழி கொள்கை இருக்கிறது, நாங்கள் இன்னைக்கு படித்து வளர்ந்து மிக பெரும் ஆளுமை மிக்க நபர்களாக நாங்கள் வளர்ந்திருக்கிறோம், இந்தியாவிலே வழிகாட்டக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது, அதனால் எங்களுக்கு தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம் என்று உறுதியாக எதிர்க்கிறார். நீ 2500 கோடி இல்ல 10,000 கோடி கொடுத்தீங்கனாலும் உன் கல்வி திட்டத்தை நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு எதிர்த்து அடிக்கிறார். அதுக்கு அடுத்தது இந்தி திணிப்பு மொழி கொள்கையில இந்தியாவுக்கே வழிகாட்டுறார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களையும் ஒருங்கிணைக்கிறார். இது எல்லாம் BJPக்கு மிகப்பெரிய நெருக்கடி, மத்திய அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி. நிர்மலா சீதாராமன் கதறுகிறார், என்ன செய்வது என்று தெரியாமல் கதறுகிறார். இந்த நெருக்கடிகள் எல்லாமே சமாளிக்க முடியாமல் அவர்கள் அமலாக்கத்துறையை பயன்படுத்துகிறார்கள். நமது முதலமைச்சர் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது வெறும் ரூ தான் மாத்தி போட்டோம், அவ்வளவுதான் நடந்தது. இது பிரிவினைவாதம், தேசிய ஒருங்கிணைந்த தேசியத்தை பிரிவினைவாதம் இது அப்படின்னு சொல்லிட்டு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாம் எங்கிருந்து அழைச்சிட்டு போகுது அப்படின்னு நம்ம தமிழர்களாகிய நாம் மிகவும் கவனத்துடன் இதை பார்க்க வேண்டும். 2026 தேர்தலுக்காக அவர்கள் அனைத்து விதமான வித்தைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் கூடுதலாக செய்ய போகிறார்கள். அதனால் நாம் கூடுதல் கவனத்தோட 2026 தேர்தலை சந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் வந்து பத்த வச்சு நெருப்பு வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசல அங்க இருக்கக்கூடிய சட்டமன்றத்துல அவங்க தாய்மொழியில உரையாற்றக்கூடிய சூழல் இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. இன்னைக்கு வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் அறிவுஜீவிகளும் இன்னைக்கு விழித்து எழுந்து ஐயோ நம்ம தாய்மொழி இன்னைக்கெல்லாம் அழிச்சிட்டோம், காணாம போயிடுச்சு, இந்தி நம்ம மொழிகளை அழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாம் விழித்து எழுந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு பக்கம் திரும்பி பார்க்கறாங்க. பரவாயில்ல, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து மிக துணிச்சலாக இந்தியை எதிர்க்கிறார், இதை வரவேற்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் பேசுகிறார்கள். அந்த அளவிற்கு இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்தியாவிற்கே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூழ்நிலையில அவர்கள் இதையெல்லாம் சமாளிக்க முடியாமல் டாஸ்மாக்ல 40,000 கோடி ஊழல், அதுவும் தம்பிதுரை, அண்ணாமலை, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா BJP சேர்ந்த அத்தனை பேருமே ஒரு வாசகத்தை பயன்படுத்திட்டு வராங்க. முதலமைச்சர் கைது செய்யப்படுவார். அதாவது டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சிசோடியா கைது செய்யப்பட்டார், தெலுங்கானாவில கவிதா கைது செய்யப்பட்டார். இந்த கைதுகளுக்கு அத்தனையுமே எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. நீதிமன்றத்துல நீதிபதி அமலாக்கத்துறையை பயங்கரமா கண்டிச்சு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டு முதலமைச்சர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை சேர்ந்த தம்பிதுரை சொல்றாரு, இங்க அண்ணாமலையும் சொல்றாரு. இது இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்குவதற்காக, தமிழர்களை கோபப்படுத்துவதற்காக அவர்கள் இந்த மாதிரி திட்டமிட்டு வதந்திகளை பரப்பி பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழர்கள் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அது போன்ற வதந்தி பரப்புபவர்களையும் அது போன்ற பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுபவர்களையும் நாம் செவிமடுக்காமல், அவர்கள் பக்கம் திரும்பி பார்க்காமல் அவர்களை உதறி தள்ள வேண்டும். இது மிக முக்கியமான காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம் என்பதற்காக தான் இந்த வீடியோ வாயிலாக நம்ம தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.